Welcome to seeral designer. இன்னைக்கு வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முகப்பருக்கான சொல்யூஷன் வந்து நம்ம வீட்டில் இருக்க ப்ராடக்டை வச்சு நீங்கள் எந்த மாதிரி எல்லாம் வந்து முகப்பருவை வந்து குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு வீடியோவை பார்க்க போகிறோம். முகப்பரு அப்படின்னா என்ன அப்படின்னா, இது ஒரு வகையான பாக்டீரியானால தான் வந்து நம்மளுக்கு முகத்தில் வந்து பருக்கள் வந்து விழ ஆரம்பிச்சிடுது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு அலர்ஜி மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு சம் இஷ்யூஸ்லாம் வந்து கொடுக்கறதுனால வந்து நம்ம வந்து ரொம்ப சிரமப்படுறோம். ஸோ இந்த முகப்பருக்களை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்டை வச்சு நம்ம எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நான் ஒரு 5 டிப்ஸ் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தேன் மற்றும் லவங்கப்பட்டை. இது நம்ம வீட்டில் இல்லாமல் இருக்காது. ஸோ இதை வந்து எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, லவங்கப்பட்டையை வந்து மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி இதை வந்து சலிச்சிடுங்க. சலிச்சு தேனோட ஒன்றா கலந்து உங்களுக்கு பிம்பிள் வந்து எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாமே வந்து மைல்டாக வந்து ஒரு டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிட்டு மைல்டாக ஒரு ஜென்டில் மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணுங்க. இது வந்து தொடர்ந்து ஒரு வாரம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். tea tree oil அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த tea tree ஆயிலை வந்து நம்ம தனியாக வந்து பயன்படுத்த முடியாது. ஏன்னா வந்து இது எசென்ஷியல் ஆயில், தேயிலையில் இருக்கக்கூடிய அந்த மர எண்ணெயிலிருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது. இந்த tea tree ஆயிலை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா இதுக்கு முன்னாடி லவங்கப்பட்டை ப்ளஸ் வந்துட்டு ஹனி சொன்னேன் இல்லையா, ஸோ இதோட வந்து ஒரு டிராப் வந்துட்டு நீங்கள் tea tree ஆயிலை வந்து விட்டு அதை நல்லா வந்து குழச்சி இதை வந்து நம்ம முகத்துல வந்து எங்கெங்க முகப்பருக்கள் இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக டேப் பண்ணிட்டு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து லைட்டாக வந்து பிளெயின் வாட்டரில் ஜென்டில் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கும்போது இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள் கம்ப்ளீட்லி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து அந்த இச்சிங் கண்டென்ட் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அலர்ஜி மாதிரி இருக்கிறது, இது எதுவுமே இருக்காது. ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கர்ட் அண்ட் டர்மரிக். தயிரும் மஞ்சள் தூளும் வந்துட்டு முகப்பருவம் வந்து போக்கக்கூடிய குணாதிசயம் வந்து ரொம்பவுமே அதிகமா இருக்கு. இந்த கேர்டும் பிளஸ் வந்துட்டு டர்மரிக் இது ரெண்டையும் வந்து நீங்க ஒன்னா மிக்ஸ் பண்ணி இதை வந்து நீங்க முகப்பரு இருக்கிற இடத்துல வந்துட்டு நீங்க வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நீங்க ஜென்டில் மசாஜ் பண்ணிக்கும் போது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த முகப்பருக்கள் இருக்கிற இடமே காணாம போயிடும். இதுல ஆயில் ஸ்கின்காரங்க மட்டும் கேர்ட் யூஸ் பண்றதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தது வந்து aloe vera gel. Aloe vera gel வந்து நீங்க சிங்கிளாவும் வந்துட்டு ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணலாம். இது இல்லாம நான் முதல்ல சொன்னேன் இல்லையா tea tree oil, இதோட ஒன்னா ஒரு 2 டிராப்ஸ் வந்துட்டு tea tree oil அப்படிங்கிறது எசென்ஷியல் ஆயில். இது வந்து அரோமா கண்டென்ட்ல வரக்கூடிய ஆயில். இந்த ஆயிலை வந்து அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம முகத்துல வந்து இச்சிங் கண்டென்ட் வந்து இருக்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ வந்து எசென்ஷியல் ஆயிலை பொறுத்தவரை வந்து லிமிட்டடாக தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். 1ல இருந்து ஒரு 2 டிராப் மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த ஆலோ ஜெல்லோட ஒன்றா என்ன பண்றீங்க அப்படின்னா tea tree ஆயிலை வந்து ஒரு 2 டிராப்ஸ் விட்டு நல்லா வந்து உள்ளங்கையிலேயே குழச்சிட்டு நீங்க வந்து எங்கெங்க பிம்பிள் இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து லைட்டாக ஒரு டேப் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி ஜென்டில் மசாஜ் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறமா வந்துட்டு உங்கள் ஃபேஸை வந்து பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா apple cider vinegar. Apple cider vinegar எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்ல பிஹெச் லெவலை வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு டோனர் மாதிரி வந்துட்டு முகத்துல ஸ்ப்ரே பண்ணி ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் வந்து ஒரு பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கிளியராக வந்துட்டு நம்மளோட ஃபேஸே வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே ஹோம் ரெமிடி அப்படிங்கிறதுனால நீங்கள் டைரெக்டாக வந்து ஸ்கின்ல அப்ளை பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து காது பின்னாடி இல்லை வந்து உங்கள் ஸ்கின்ல வந்து லைட்டாக ஒரு டேப் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணுங்க. ஸ்கின் பேட்ச் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னா வந்துட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னா டெய்லி ரொட்டீன் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்க. 100% வந்துட்டு கம்ப்ளீட்லி க்யூர் ஆகும். நான் சொன்ன இந்த டிப்ஸ்ல ஏதாவது ஒன்றை வந்து ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு டிப்ஸு, நாளைக்கு ஒரு இது, நாலா நாளைக்கு ஒரு இது, அந்த மாதிரி பண்ணாம ஏதாவது ஒரு ப்ராடக்டை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டர்மரிக் அண்ட் கர்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதை மட்டுமே தொடர்ந்து வந்து ஒரு 10 டேஸ் வந்துட்டு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவு வந்து கம்ப்ளீட்லி ஆக்னி வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறது வந்துட்டு தெரியும். இந்த மாதிரியான நிறைய அழகு கலையுடைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சீரால் டிசைனரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.